அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை விளக்கம் என்ற இந்த தொடர் உரையில் இறைவன் இருக்கிறான் என்று நம்புவது முதலாவது கொள்கை. அந்த இறைவன் இருக்கிறான் என்பதை அறிந்து நம்ப வேண்டும், புரிந்து நம்ப வேண்டும் என்பதற்கு நிறைய காரணங்களை நம்ம கடந்த வாரங்களில் சொன்னோம். எவ்வளவு ஆதாரங்களை காரணங்களை நம்ம எடுத்து சொன்னாலும் பகுத்தறிவாளர்கள் என்று தம்மை நினைத்து கொள்ளக்கூடியவர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் விதண்டாவாதமான கேள்விகளை முன்வைப்பதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ இறைவன் என்று ஒருவன் இல்லாமல் இந்த பேரண்டம் உருவாகி இருக்க முடியாது என்று விஞ்ஞானிகளெல்லாம் ஆய்வு செய்து சொன்னாலும் அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், இறைவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் எப்படி இருக்கிறான், அவனுடைய நிறம் என்ன, அவனுடைய உயரம் என்ன, அவனுடைய வடிவம் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரிந்தால்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று ஒரு வாதத்தை முன்வைத்து கடவுளை மறுக்கிறார்கள். இப்படி மறுப்பது இதுவே ஒரு மடமையின் வெளிப்பாடு தான், இது அறிவின் வெளிப்பாடு இல்லை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் எந்த அளவுக்கு நமக்கு ஆதாரம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ப வேண்டும். எந்த அளவுக்கு ஆதாரம் இல்லையோ அதை நம்பாமல் இருக்கலாம். இப்போ இறைவன் இருக்கிறான் என்ற அடிப்படைக்கு ஆதாரம் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் தானாக உருவாகி இருக்க முடியாது என்பதற்கான சில சான்றுகளை நம்ம கடந்த இரு வாரங்களாக சொல்லியிருக்கிறோம். அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் இந்த பேரண்டத்தை உருவாக்கிய மிகப்பெரிய வல்லமை மிக்க ஒருவன் இருக்கிறான் என்று உறுதியாகிவிட்டால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அவன் யாருன்னு சொன்னா தான் நம்புவேன் என்கிறார்கள். அப்படி ஒருவன் இருக்கிறான் என்று நீங்கள் நம்புங்கள், அவனுடைய நிறத்தை நீங்கள் நம்ப வேண்டாம், அது அறிவில் உங்களுக்கு தெரியவில்லை. அவனுடைய உயரத்தை நீங்கள் நம்ப வேண்டாம், அவனுடைய வடிவத்தை நீங்கள் கற்பனை செய்ய வேண்டாம். அப்படி ஒருவன் இருக்கிறான் என்று நம்ப வேண்டுமா இல்லையா? இந்த பேசிக்கொண்டிருக்கிற இந்த மைக் இருக்கிறது, இது தானாக உருவாகவில்லை, ஒருவன் படைத்திருக்கிறான் அப்படின்னு நம்ம அறிவே சொல்லுகிறது.
படைக்கும் போது பார்க்காவிட்டாலும், இது யாராவது படைக்கும் போது நம்ம பார்த்தோமா? இல்லை. யாரும் படைக்கும் போது நம்ம பார்க்காவிட்டாலும், படைத்தவன் யார் என்று தெரியாவிட்டாலும் இதை ஒருவன் படைத்திருக்கிறான் என்று நம்புகிறோம். படைச்சவனை கொண்டாந்து நிப்பாட்டு, அவன் கருப்பா செவப்பா, அவனுடைய வடிவம் எப்படி இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்சாதான் இதை படைச்சதை நம்புவேன் அப்படி சொல்லுவது பகுத்தறிவா? படைச்சான் என்பதை நீங்கள் நம்பி ஆக வேண்டும். இந்த பொருள் வந்து படைத்தவன் இல்லாமல் வந்திருக்க முடியாது. படைத்தான் என்ற பிறகு என்ன நம்பலாம்? இதெல்லாம் படைச்சிருந்தா இதுக்கு உரிய அறிவு அவனுக்கு இருக்கிறது, நல்ல திறமையான ஒருத்தன் தான் இதை படைச்சிருப்பான். அப்போ ஒரு பொருளை பார்த்த உடனே படைத்தவன் இருக்கிறான் என்றும் தெரியும், அவனுடைய ஆற்றலும் தெரியும், வடிவம் தெரியாது. அதை படைச்சவன் என்ன மாதிரி இருப்பான், என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம். அவன் என்ன மாதிரி இருக்கான்னு நமக்கு தெரியாவிட்டாலும் இது படைக்கலாண்டு ஆகுமா? அப்ப சில உண்மைகள் தெரிந்து சில உண்மைகள் தெரியாம இருந்தா தெரிஞ்ச அளவுக்கு நம்பணும். இருக்கிறான்னு நீங்க நம்பிருங்க. அவன் எப்படி இருக்கிறாங்கிறத பத்தி உங்களுக்கு அறிவுல ஆய்வுல கிடைக்கலையா, உங்களுக்கு நம்ப தேவையில்லை. இதுல என்ன செய்கிறார்கள்? இந்த விஞ்ஞான அறிவை கொண்டு கடவுள் இருக்கிறான் என்று சில பேர் நம்புகிறார்கள், அவங்களும் எல்லை மீறுகிறார்கள். இதை கொண்டு இறைவன் இல்லை என்பதற்கு விதண்டாவாதத்தை எழுப்புகிறார்கள், அவங்களும் எல்லை மீறுகிறார்கள். எப்படி? இந்த மாதிரியான அறிவியலை எல்லாம் பார்த்துவிட்டு கண்டிப்பாக இறைவன் இருக்கிறான் அப்படி சொல்லக்கூடிய பல விஞ்ஞானிகள் இதான் இறைவன்கிறார்கள். அது இப்படி ஒரு இறைவன் இருக்கிறான், கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இந்த மண்ணு தான் கடவுள், இந்த பொம்மை தான் ஒரு கடவுள், இந்த சிலை தான் கடவுளுங்கிறான். அடே, கடவுள் இருக்கிறான் என்பதற்கு தான் விஞ்ஞானத்தில் ஆதாரம் இருக்கே தவிர, இது கடவுள் என்று நீங்கள் காட்டுகிறீர்களே அது கடவுளா? நம்மை விட அற்பத்திலும் அற்பமாக இருக்கக்கூடியதையெல்லாம் கடவுள் என்று நம்பி ஒரு பக்கம் அந்த பகுத்தறிவை என்ன செய்கிறாங்க, அடகு வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் கடவுள் இருக்கிறான் என்று தெரிந்து கொண்டு அவன் யார் என்று தெரியாத காரணத்தினால், அவனுடைய வடிவம் தோற்றம் அதெல்லாம் தெரியாத காரணத்தினால் அப்படி ஒருத்தன் இல்லை என்று சொல்கிறார்கள். அப்ப அறிவை பயன்படுத்துகிற முறையில் இவர்கள் தவறு செய்கிறார்கள். முதல் விஷயம் என்ன, நம்ம எப்படிதான் சிந்தித்து பார்த்தாலும் கடவுள் என்ற ஒருத்தன் இல்லாமல் இது உருவாகி இருக்க முடியாது என்று விஞ்ஞானிகள் ஒத்துக்கொள்கிறார்கள். அப்படி ஒருத்தன் இருக்கான்னு நீங்க நம்பி தான் ஆகணும். நம்புறதுக்கு பேர் தான் அறிவு. அவன் யார் என்று தெரியாவிட்டாலும் நீங்க நம்பித்தான் ஆகணும். அவன் என்ன மாதிரி இருப்பான் என்று தெரியாவிட்டாலும், அவனுடைய வடிவம் கோலம் தெரியாவிட்டாலும் நம்பித்தான் ஆக வேண்டும். இப்படித்தான் எல்லாத்தையும் நம்புகிறோம். ஒரு விஷயத்தில் ஒரு ஃபோன் இருக்கிறது, அது என்னென்னலாம் செய்யும் என்பதை நீங்கள் பார்க்குறீங்க, அதை நம்பிடுறீங்க. அது எதனால் எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியாது, இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அதெல்லாம் கண்டுபிடிச்சவனுக்கு தெரியும். ஒரு ஃபோனை பயன்படுத்தக்கூடியவனுக்கு அதில் என்னென்னலாம் வசதிகள் இருக்குது, அந்த வசதிகள் அவனுக்கு தெரிகிறது. எதனால் இந்த வசதி கிடைக்கிறது, அது எப்படி அது வருகிறது என்று சொன்னால் அது படித்தவனுக்கு தெரியும், சாதாரண மக்களுக்கு தெரியாது. இது எப்படி இது படம் காட்டுகிறது, எப்படி இதில் சத்தம் வருகிறது, முளைக்க போட்டால் முளைக்கும், இப்படி நம்பிட வேண்டும். அது எப்படி முளைக்குது? தானியத்தானே போட்டேன், இந்த பச்சை கலர் எப்படி அதில் வந்துச்சு, இந்த சிவப்பு கலர் எப்படி வந்துச்சு, இந்த இனிப்பு எப்படி வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியலை, அதனால இந்த பூமிக்கு அந்த சக்தி இல்லைன்னு சொல்லுவீங்களா? அது தெரியாவிட்டாலும் இருக்குதா இல்லையா? நீங்கள் போடுறீங்க, ஒரு மாங்கொட்டையை புதைக்கிறீங்க, அது வளர்ந்து மாமரமாகிறது, அவ்வளோ இலைகளும் பச்சை பச்சைன்னு வருகிறது. அது எப்படி வருதுன்னு தெரியல, ஆனால் இருக்குதா இல்லையா? அதில் பழங்கள் உற்பத்தி ஆகிறது, அது சாப்பிடுகிறோம், இனிப்பாக இருக்கிறது. ஆனால் அது இல்லைன்னு சொல்லிட முடியுமா? எது அளவுக்கு உங்களுக்கு தெரிகிறது அதை ஏற்றுக்கொண்டு, எது தெரியவில்லையோ தெரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. தெரிந்து கொள்ளவே முடியாவிட்டால் கூட தெரியாத விட்டுருங்க. எப்படி எனக்கு தெரியாதுப்பா, இருக்கிறது உண்மை அப்படி சொல்லணுமா இல்லையா? இந்த கொட்டையிலிருந்து இதெல்லாம் எப்படி வந்து அது எனக்கு தெரியாது. அது தெரியாத காரணத்தினால் இது மாமரம் இல்லைன்னு ஆயிருமா? அல்ல மாமரத்தில் அது காய்க்காதுன்னு ஆயிருமா? அந்த பழம் உற்பத்தி ஆகாதுன்னு ஆகுமா? கடவுள் மறுப்பாருடைய வாதமெல்லாம் இந்த மாதிரி சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. மற்ற மற்ற விஷயத்தில் இப்படி சொன்னார்கள்னா அவங்கள வந்து சிறு பிள்ளைகளாகவும் மனநோயாளிகளும் பார்ப்பார்கள். அப்படியான வாதத்தை கடவுள்கிட்ட வைக்கிறாங்க. வேற விஷயங்கள் வாதத்தை வைக்க சொல்லுங்க பார்ப்போம். வேற எந்த ஒரு விஷயத்திலாவது இப்படி ஒரு வாதத்தை அவர்கள் வைப்பார்களே ஆனால், முழுசும் தெரியாதனால் முழுசையும் மறுத்து விடுவேன் அப்படின்னு சொல்வார்களே ஆனால் அவர்களை மனநோயாளிகளாகத்தான் உலகம் பார்க்கும். அப்ப கடவுள் பிரச்சனை வரும்போது மாத்திரம்தான் இவங்க என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி அதெல்லாம் கிடையாதுங்க, அறிவு கொண்டா எல்லாத்தையும் காட்டு, எல்லாத்தையும் கொண்டாந்து காட்டு, உயரம் கலரு எல்லாம் எப்படி இருப்பான்னு கொண்டாந்து கண்ணு முன்னாடி நிப்பாட்டு, அதுக்கு பிறகுதான் நான் இறைவனை நம்புவேன் அப்படின்னு சொல்லுவதுதான் இது கடவுள் மறுப்பாளர்கள் இருக்கிற ஒரே ஆதாரம். அறிவின் மீது ரொம்ப அளவு கடந்த ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறான். நம்ம அறிவை கொண்டு கண்டுபிடிக்க முடியாத ஒன்று கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை வந்து இந்த கடவுள் மறுப்பாளர்கள்ட்ட ஜாஸ்தியாக இருக்கிறது. ஆனால் சிந்தித்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த அறிவுங்கிறதும் பலவீனமானதான். நினைச்சாலும் உங்களுக்கு செய்ய முடியுமா? எது செய்ய முடியும் அது செய்ய முடியும். இந்த பில்டிங் எப்படி ஒரு குத்து விட்டு கீழே தள்ள முடியுமா உங்களால்? முடியாது. அப்போ நினைச்சதையெல்லாம் உங்களுக்கு செய்ய முடியாது, யாருக்கும் செய்ய முடியாது. அந்த மாதிரியான ஒரு பலவீனனாக மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். சில விஷயங்கள் அவனுக்கு எல்லாம் கொடுத்திருக்கிற அவங்க வாதப்படி இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த காரியங்களை செய்ய முடியும், எல்லாத்தையும் செய்ய முடியாது. எப்படி இந்த மனிதன் பலவீனமாக இருக்கிறானோ, மற்ற மற்ற எல்லா பொருள்களுமே பலவீனமாக இருக்கிறதோ, அதே போலத்தான் அறிவும் பலவீனமானது. அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மள்ட்ட இருக்கிற அறிவுங்கிறது அதுக்கு நிகரான எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு இருமாப்பில் இருந்து கொண்டுதான் இந்த வாதங்களை வைக்கிறார்கள். எப்படியெல்லாம் பலவீனம் நீங்கள் பார்க்குறீங்க. உலகத்தில் ஏராளமான விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு இருக்கிறது, இருக்கா இல்லையா? இருக்கிறது. இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் யார்கிட்ட இருக்குங்கிறீங்க? படிக்காதவர்கள்ட்ட இல்லை, மூடர்கள்ட்ட இல்லை, உண்மை அப்பாவிகள்கிட்ட இல்லை, கிராமத்தார்கள்ட்ட இல்லை. இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டால் அறிவாளிகள்கிட்ட இருக்கிறது.
அறிவாளி தானே கருத்தை பற்றி பேசுவான். ஒரு காதில் வாங்கி ஒரு காதில் விட்டு போயிடுவான் சாதாரண மக்கள் எல்லாம். அறிவாளிகள் என்ன செய்யறான்? இந்த தத்துவம் தான் சரிங்கிறான் ஒருத்தன். அவன் யாரு? அறிவாளி. இந்த தத்துவம் சரியில்லை, அந்த தத்துவம் சரிங்கிறான். அவன் யாரு? அவன் படித்தவன். அப்ப அறிவாளிகள் என்ன செய்யறான்னா, ஒரு சித்தாந்தம் சரிங்கிறான் ஒரு பாதி பேர், இன்னொரு சித்தாந்தம் சரிங்கிறான் இன்னொரு பாதி பேர். இவன் அவனை தவறுங்கிறான், அவன் இவனை தவறுங்கிறான். அப்ப ரெண்டு பேரும் அறிவாளி தானே, ரெண்டு உண்மையா இருக்குமா? ஏதோ ஒண்ணுதான் உண்மை. அப்ப பாதி பேர் தப்பு செய்றீங்கல்ல, பாதி பேருடைய அறிவு எது உண்மைன்னு வச்சுக்கிருவோம். இது சரிங்கிறான் ஒருத்தன், கம்யூனிசம் சரிங்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் நவீன பொருளாதாரம் தான் சரிங்கிறான் ஒருத்தன். அவனும் படித்தவன் பண்டிட்டு, இவனும் படித்தவன் பண்டிட்டு, இவன் அறிவாளி அவன் அறிவாளி, இவன் அதுக்குரிய வாதங்களை வைக்கிறான், அவன் வாதங்களை வைக்கிறான். இவன் இதுலயே நிற்கிறான், அவன் அதுலயே நிற்கிறான். இவன் இதுதான் சரிங்களே நிற்கிறான், அவன் அதுதான் சரி நிற்கிறான். அடே ரெண்டு சரியா இருக்குமா? முரண்பட்ட இரண்டு ஒரு காலத்துக்கும் சரியா இருக்காது. அப்ப இரண்டுல ஏதோ ஒன்று சரி, அதை ஏதோ ஒன்று சரி என்பதை அனைத்து அறிவாளிகளும் கூடி ஒத்த கருத்து வர முடிஞ்சிச்சா? எங்கேயோ ஒரு குழப்புது. மனிதனுக்கு சரியாக புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு பலவீனம் இருக்குதா இல்லையா? அப்ப எங்க அறிவை கொண்டு நாங்கள் எடுக்கிற எல்லா முடிவும் சரியா இருக்கும்னா அறிவாளிகள் அத்தனை பேர் ஒரு முடிவுக்கு வா வந்தது கிடையாது. இது ஒரு விஷயம் ரெண்டு விஷயத்திலையா? நூற்றுக்கணக்கான விஷயங்கள்ல வந்து அறிவாளிகள்கிட்ட ஒத்த கருத்து இல்லை. ஒரு உயர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றங்கள்ல உலகம் போறான் நீதிபதிகளாக உட்கார்ந்து இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் யாரு? சட்டம் படித்தவர்கள், கரைத்து குடித்தவர்கள், அதில் பிராக்டிஸ் பண்ணியவர்கள், பல வழக்குகளை நடத்தியவர்கள், பல அனுபவங்களை பெற்றவர்கள். இப்படியெல்லாம் பெற்றவர்கள் உட்கார்ந்து என்ன செய்யறாங்க? நீதிபதியா இருக்கிறாங்க. குற்றவாளி அவனே தான், புஸ்தகம் அதே புஸ்தகம் தான், சட்ட புஸ்தகம். ஒருத்தன் இவனை குற்றவாளியும் ஒருத்தன் இல்லைங்கிறான். ஒரு கோர்ட்டில் இவன் குற்றவாளி தீர்ப்பளிச்சு போடுறான், இன்னொரு கோர்ட்டுக்கு போனவொடனே இவன் குற்றவாளி இல்லைங்கிறான். ரெண்டுக்கு எந்த புஸ்தகம் ஆதாரம்? ஒரு புஸ்தகம் தான் ஆதாரம். ஒரு புஸ்தகத்தை ஆதாரமாக வைத்துக்கொண்டு, ஒரு சட்டத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு, ஒரு நாட்டில் இருந்து கொண்டு ஒரே மாதிரியாக பிராக்டிஸ் பண்ணிவிட்டு, ஒரே மாதிரியாக சட்டத்தை பயின்று விட்டு ஒருவன் சொல்லுகிறான் அவன் குற்றவாளி என்று, இன்னொருவன் சொல்லுகிறான் நிரபராதி என்று. இப்படி சொன்ன ரெண்டு பேரும் முட்டாளா? விவரம் இல்லாதவர்களா? அந்த துறையிலே ஆய்வு உள்ளவர்கள் தான், அறிவு உள்ளவர்கள் தான். ஆனால் கண்டிப்பாக இரண்டில் ஒன்றுதான் உண்மையா இருக்கு. இவன் கொலை செஞ்சாலும் செய்யலையா, செய்யவும் செஞ்சான் செய்யாம இருந்தான், எப்படி இது? இது ஒண்ணுதான் இருக்கும். ஏதோ ஒன்று கொலை செஞ்சான்னு உண்மையா இருக்கும், அவன் கொலை செய்யலைன்னா அது உண்மையா இருக்கும். கொலை செஞ்சான் என்பதும் சரி, கொலை செய்யவில்லை என்பதும் சரின்னா நீ வந்து கீழ்ப்பாத்துக்கு போகணும். இரண்டும் சரியா இருக்காது. அப்ப இரண்டும் முரண்பட்ட இரண்டு சரி என்று இருக்காது என்று சொன்னால் ஏதோ ஒருத்தனுடைய தீர்ப்பு தப்பு தானே. அது கீழே உள்ளவன் தீர்ப்பா இருக்கட்டும், மேலே உள்ளவன் தீர்ப்பா இருக்கட்டும், ஏதோ ஒருத்தன் தப்பா சொல்றான். ஏன் அந்த அறிவு சரியா சொல்ல வைக்கல? கீழே இருந்து மேலே வரைக்கும் அம்புட்டு ஒரே மாதிரி சொல்ல வேண்டியது தானே? அறிவாளிகள் தானே. அறிவை கொண்டு நாங்கள் எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடித்துருவோம் என்று சொன்னால் மேல்கோர்ட்டுங்கிறது தேவையில்லை.
இவன் சொன்னது அவன் சொல்லுவான் ஆயிரம், எங்க போய் நீ கேட்டாலும் இதாப்பா தீர்ப்பு அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அது ஏன் அப்படி வருகிறது? நம்முடைய அறிவு பலவீனமானது. ஏன் வருகிறது என்று சொன்னால், அறிஞர்களுக்கு மத்தியில் சித்தாந்தங்களில் கருத்து வேறுபாடு, ஒரு விஷயத்தை ஆய்வு செய்வதிலே கருத்து வேறுபாடு, வாதங்களை முன்வைப்பதிலே கருத்து வேறுபாடு, அனலைஸ் பண்ணுவதிலே வந்து கருத்து வேறுபாடு, மதிப்பிடுவதிலே கருத்து வேறுபாடு. ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு இன்ஜினியர்கிட்ட போய் கேட்டோம்னா ஒரு இன்ஜினியர் வந்து 50 லட்சம் ஆகுங்கிறான், இன்னொருத்தர் 60 லட்சம் ஆகுங்கிறான். துல்லியமான கணக்கை கொண்டு படித்த ஒரு படிப்பில் கூட கருத்து வேறுபாடு வருது. ரெண்டு பேர் அறிவாளி தானே, அறிவற்றவன் அந்த மாதிரிலாம் படிச்சுட்டு வருவான். இப்போ நம்ம விளங்கி கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டால், அறிவின் மீது ரொம்ப பயங்கரமான நம்பிக்கை வச்சு எங்க அறிவு சொல்வதற்கு அப்பீலே கிடையாது, இவன் அறிவுக்கு அப்பீல் இல்லைங்கிறான், நீதிமன்ற அப்பீல் பூரா இவங்களுக்கு என்ன செய்கிறது, மறுப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது, நீ சொல்றது தப்பு. அப்ப இந்த அறிவின் மீது உள்ள போலியான அகந்தை, அப்படியெல்லாம் எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேறா பின்னி எடுக்கிற அளவுக்குலாம் நமக்கு அறிவு கிடையாது. அவ்வளோ பலவீனத்தில் இருக்கிறோம். என்ன பெருமை அடித்துக் கொள்ளலாம்? ஆட்டை விட நான் மேலே, மாட்டை விட மேலன்னு சொல்லிக்க, ஆடு மாடுகளை விட கழுத குதிரையை விட எனக்கு மேலான அறிவு இருக்குன்னு சொல்லலாமே தவிர எதுவும் எனக்கு தெரியாது இல்லை சொல்ல முடியாது. எதையும் சரியாக புரிந்து கொள்வேன் சொல்ல முடியாது. ஏன் அவ்வளோ போறோம்? ஒரே அறிஞன் 2000ல் ஒன்று சொல்றான், 2017 ஒன்று சொல்றான், என்ன அர்த்தம்? அதே ஆள் தானே. அப்போ கிறுக்கனா இருந்தான், அப்போ 2000ல், இப்போ கிறுக்கனா இருக்கானா? அப்போ அன்றைக்கு அறிவாளியாக இருக்கும்போது ஒரு முடிவை சொல்றான், அடுத்து 17 வருஷத்துக்கு பிறகு என்ன செய்யறான்? 10 வருஷத்துக்கு பிறகு, 5 வருஷத்துக்கு பிறகு, ஏன் ஒரு மாசத்துல கூட, ஒரு நாள்ல கூட நேற்று ஒன்றை சொல்லுகிறான், நேற்று ஒன்று சொன்னேன் அது சரியில்லை இன்னைக்கு, அப்போ நேற்று அந்த அறிவு வேலை செய்யலை, அட இன்னைக்கு சொன்னதை உறுதியாக இருப்பேன்னு சொல்ல முடியும், நாளைக்கு இதையும் மாற்றுவிய, நேற்று அது சரி, இன்னைக்கு இது சரி, நாளைக்கு வேற ஒன்று சரிம்ப, மாற்ற மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்போ ஒரு மனிதனை அவன் எடுத்த முடிவுலையே ஒரு நாளைக்கு அந்த சித்தாந்தம் சரிங்கிறான், இன்னொரு நாளைக்கு இன்னொரு சித்தாந்தம் சரிங்கிறான். அப்போ நீ மாற்றி மாற்றி பேசுறீங்களா, அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு அவ்வளவு பூரணமானது கிடையாது. நீங்கள் நினைச்சுக்கிற அளவுக்குலாம் பெருமடிக்கிற அளவுக்கு இல்லை. உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளை விட கூட அதை சொல்லு. இந்த பேசுறது அறிவு தான். இந்த மாதிரி பேச முடியுமா ஆட்டுக்கு மாட்டுங்களா? இது பெருமை அடிச்சுக்க. ஆடு பேசாது நான் பேசுவேன், ஆடு சிந்திக்காது நான் சிந்திப்பேன், ஆடு கணக்கு போட நான் இப்படி சொல்லிக்க. இந்த அறிவு இருக்குதுன்னு ஒத்துக்கொள்ளலாமே தவிர அறிவில் பிழை இல்லை, குறை இல்லை, பூரணமான அறிவு சொல்லவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ விஞ்ஞானிகள் அறிவாளிகள் எல்லாம் கடந்த காலங்களில் எவ்வளோ கண்டுபிடிப்புல கண்டுபிடித்தார்கள். அவனு கணக்கில் தான் கண்டுபிடிச்சான், அவன் ஆய்வுல தான் கண்டுபிடிச்சான், அவனுக்கு மூளை இருக்கத்தான் செய்தது. இன்னைக்கு வந்து அதெல்லாம் பொய்ங்கிறான், அது தப்பா சொல்லிவிட்டார்கள். பூமி சுத்தலை சூரியன் தான் சுத்துன்னு சொன்னான் ஒரு காலத்தில். அதை சொன்னவன் யாரு? காட்டுமிராண்டியா? அவன் விஞ்ஞானி தான், அவன் அறிவாளி தான். அன்றைக்கு அவன் சிந்தித்த வகையில், அவனுக்கு தோன்றிய வகையில் சில முடிவுகளை சொன்னான் ஒரு காலத்தில். இன்றைக்கு அப்படியே மாத்திரியா இல்லையா?
பாதியை மாற்றி விட்டீங்களே. அப்ப பாதி விஷயங்கள் அன்றைக்கு தப்பா சொல்லிவிட்டார்கள். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கூட பூமி எப்படி படைக்கப்பட்டதுன்னு கேட்டா, சூரியனிலிருந்து உடைந்து ஒரு துண்டு கீழே விழுந்தது, அந்த துண்டு தான் பூமி. இவரை பெரியார் கூட அவர் புஸ்தகத்தில் அப்படிதான் இருந்துச்சு அந்த காலத்தில். அவர் சொல்ல முடியாது, அவர் காலத்தில் இருந்த ஒரு விஞ்ஞானத்தின் அடிப்படையில் அவர் சொல்றாரு. அதை சொன்னவர்கள் யாரு? அது ஒரு கணக்கு போட்டு சிந்தித்து பார்த்தான் சொல்றான், ஆராய்ச்சி இல்லாமல் உளரல. அது அன்றைக்கு அவன் ஆய்வு செய்து அவனுக்கு தெரிந்த அறிவை கொண்டு சொன்ன அந்த விஷயம் பொய்யின்றாயிருச்சா இல்லை, என்னைக்கு அப்படி ஒரு கான்செப்டே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்போ வந்து ஒரு மனிதன் வந்து அறிஞர்களுக்கு மத்தியில் ஏற்படுற கருத்து வேறுபாடை பார்க்கிறோம், அறிவு முழுமை இல்லைன்னு தெரிகிறது. அது போக வந்து இவனே மாறி மாறி பேசுறானே, அதுல தெரிகிறது அறிவு முழுமையானது இல்லை. ஒரு அறிஞனுக்கு ஒரே ஆளுக்குள்ளே கருத்து வேறுபாடு, இது ஒருத்தனுக்கும் ஒருத்தனுக்கும் கருத்து வேறுபாடு வேற. ஒரே ஆளுக்கு ஜனவரியில் ஒரு கருத்து, பிப்ரவரி ஒரு கருத்து, 2000ல் ஒரு கருத்து, 2001ல் ஒரு கருத்து. அப்ப என்ன அர்த்தம்? பூர்ணமா இல்லை. அன்னைக்கு வழங்காம இருந்து விளங்கிட்டாங்கிறான்ல, அப்படி ரெண்டாவது சொன்னால உறுதியா இருந்திருக்கானா? 4 கருத்து சொன்னவன்லாம் இருக்கான். 2001ல் சொல்லிட்டு அதுவும் சிந்திச்சு பார்த்தா தப்பா தெரியுது, இதான் சரி. அப்ப 2000ல் உள்ள தவறுன்னு கண்டுபிடிச்சி 2001ல் வேற சொன்னேன், அப்புறம் அது தவறுன்னு கண்டுபிடிச்சி 2002ல் வேற சொல்ற, அப்புறம் அது தவறுன்னு கண்டுபிடிச்சி அப்புறம் 2003ல் வேற சொல்றேன். என்ன அர்த்தம்? சூழ்நிலையில வச்சு சிந்திச்சு நீ பார்ப்ப, தப்பு முடிவுக்கு வந்துருவ. அப்ப இதையெல்லாம் கண்டுபிடிக்காத ஒருத்தன் வந்துக்கிட்டு என்ன செய்யறான்? அல்லாஹ் கொண்டு அந்த கலரை காட்டு, நேரத்தை காட்டுங்கிறான். அதெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவு எங்கடா இருக்குது? இதை ஒருத்தன் தயாரிச்சான்னு உன்னை கண்டுபிடிக்குமே தவிர அவன் யாருன்னு போய் அவனை காட்ட முடியுமா? சிந்திச்சு பார்த்து இதை வந்து ஒரு கற்பாவில் தான் கண்டுபிடிச்சிருப்பான் சொல்லி பார்ப்போம். இதை யாரோ ஒருத்தன் செஞ்சான், இந்த போடியத்தை யாரோ ஒருத்தன் செஞ்சான்னு கண்டுபிடிக்கலாம். இந்த மரத்துடைய கலை அவனுக்கு தெரியும் என்று கண்டுபிடிக்கலாம். இதை செஞ்சவன் யாரு? கண்டிப்பாக இது மதுரை காரணத்தான் இருப்பான் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக இது கற்பா உள்ளவனா தான் இருப்பான் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக 25 வயசுக்காரன் தான் செஞ்சிருப்பான்னு சொல்ல முடியுமா? அப்ப எதை கொண்டு அறிவுல வருமோ அதான் அறிவுல வரும், எது அறிவில் வராது அது வராது. இந்த வித்தியாசத்தை வழங்காம என்ன செய்யறான்னு கேட்டா, ஏன் அறிவு கெட்ட இதெல்லாம் கண்டுபிடிக்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லப்ப. அப்ப இறைவன் இருக்கிறாங்கிற சக்தியை உணர்ந்து விட்டு இறைவனை காட்டுன்னு சொன்னீங்கன்னா அப்ப எல்லா பொருளுக்கும் இப்படி சொல்லு நீ பார்ப்போம். உன் அறிவை கொண்டு ஒரு பொருளை பார்த்து விட்டு அது ஒருத்தன் கட்டுனான்னு மட்டும் சொல்லக்கூடாது, அவன் யார் என்ன டீட்டெயில் வரைக்கும் சொல்லணும். நீ அல்லாவுக்கு கடவுளுக்கு கேட்கறீங்கள, கடவுளுக்கு என்னென்ன கேள்வி உனக்கு கேட்கிறாயோ அதே மாதிரி நீ பார்க்க ஒன்று படைக்கப்பட்ட ஒரு பொருளை பார்த்து விட்டு அதை படைச்சவனை பற்றி கண்டுபிடிச்சு சொல்லி பார்ப்போம். உனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சா சொல்லுவேன். எப்போ சொல்லலாம்? இது யார் தயாரிச்சா என்னங்கிற ஒரு டீட்டெயில் யாராவது சொல்லி, அல்லது சாட்சி இருந்து யாராவது பார்த்து வீடியோவில் எடுத்து இப்படி ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்தால் காட்ட முடியுமே. அது ப்ரூஃப் இருந்து பார்க்கறது வந்து சிந்தித்து கண்டுபிடிக்கிறது அல்லது.
மூளையை கொண்டு ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிற விஷயம் இல்லை, பார்த்து பார்த்து நம்புறதுக்கு பேர் அறிவு கிடையாது. அப்படி வேண்டுமானால் இதை செய்கிற ஒரு ஆள் யார் செய்ய உனக்கு தெரியலை, இதை செய்யும்போது வீடியோ எடுத்து வச்சிருக்கிறோம், அது போட்டு காட்டுறோம், ஓ இவர் தான், அப்போ கண்டுபிடிக்கலாம். இது அறிவை கொண்டு கண்டுபிடிக்கிறதா? ஒரு கிராமத்தானே கண்டுபிடிச்சிருவான் இதை. இது அறிவாளி படித்தவன் தான் கண்டுபிடிக்க தேவையில்லை. அப்போ செய்கிறத பார்த்து விட்னஸ் இருந்து கண்டுபிடித்தால் அதுக்கு அறிவுக்கு சம்பந்தம் கிடையாது. அப்படி இல்லாமல் எந்த ஒரு பொருளையாவது ஒருத்தன் படைச்சான் என்று அறிந்து கொள்வதால், படைச்சவனுக்கு நல்ல ஆற்றல் இருக்குன்னு அறிந்து கொள்வதால் அவனுடைய முழு டீட்டெயிலும் தெரியுமா? தெரிகிற அளவுக்கு அறிவு இருக்குதா? கடவுளை விட்டுரு, உலகத்தில் எந்த ஒரு பொருளையாவது நான் உன்கிட்ட காட்டுவேன், அதை பார்த்துப்புட்டு பூரா டீட்டெயில் பூரா சொல்லுவாப்போம். சொல்ல இயலாது. அப்போ இது படைக்கப்படல. அப்போ சொல்ல இயலாதுன்னா யாருமே படைக்க தன்னால் உண்டாச்சா? அப்போ படைக்கப்பட்டதுன்னு ஒத்துக்கிறவும் செய்கிற, அவனோட டீட்டெயில் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, அதையும் ஒத்துக்கிற. அதே மாதிரி தான் அல்லாவுக்கு, கடவுளுக்கு அப்படி முடிவு. அதானே இப்போ அறிவு. உலகத்தில் அறிவை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் அதே மாதிரி ஏன் கடவுள் விஷயத்தில் பயன்படுத்த நீங்க மறுக்கிறீங்க? சிந்திக்கிற முறையில் ஏன் பிழை செய்கிறீர்கள்? அதை நம்ம பார்க்குறோம். அதனால வந்து ஒரு மனிதன் வந்து அவனே அவனுக்கு முரண்படுவதை நீங்க பார்க்கிறீங்க. முந்தைய காலத்து விஞ்ஞானிகள் எல்லாம் அவங்க கருத்தை மறுக்கிறான்ல, அதுலேயும் தெரிகிறது இது வந்து நம்ம ரொம்ப பலவீனமாக இருக்கிறோம், நம்ம பெருமை அடிச்சுக்கிறவங்களாம் ஒன்றும் கிடையாது. அப்பம் முப்பாட்டம்னு கொஞ்சம் கூட குறைய சில அறிவியலை கண்டுபிடிச்சா கூட சித்தாந்தங்களை தத்துவங்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறதுல அறிவு ஒரு எல்லைக்கு உட்பட்டது. நான் கேட்கிறேன், அறிவு ஒரு எல்லைக்கு உட்பட்டது என்பதுதான் பகுத்தறிவு. விஞ்ஞானத்தின் முடிவு என்ன? அறிவை கொண்டு எல்லாம் முடியும் என்பது விஞ்ஞான முடிவா? அறிவு எல்லைக்கு உட்பட்டதுதான். ஒரு எல்லையை தாண்டி என்ன முடியாது. இந்த கண்ணால் ஒரு செவத்துக்கு அப்பால் உள்ளது உங்களுக்கு பார்க்க முடியுமா? பார்க்கத்தான் முடியாது. அறிவை கொண்டு சிந்திச்சு பார்த்து, நான் சிந்தித்து பார்த்த வகையில் இந்த செவத்துக்கு பின்னாடி இதுதான் இருக்குன்னு சொல்லுவாப்போம். நேற்று முன்னால் பார்த்தான்னு சொல்லியிருக்கலாம். நேற்று முன்னால் பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்திருந்தா சொல்லலாம். திடீர்னு கண்ணை கட்டி ஒரு இடத்துல விட்டுவிட்டு இதுக்கு மேலே இருக்க என்ன சொல்லு, யோசிச்சு பார்த்துட்டு இதான் இருக்கு சொல்லு பார்ப்போம். அப்போ யோசனை அடங்கும்? அதெல்லாம் அடங்காது. பின்னாடி என்ன இருக்குது, முன்னாடி என்ன இருக்குது, வலப்பக்கம் என்ன இருக்குது, இடப்பக்கம் சொல்ல முடியுமா? அப்போ நம்ம அறிவை கொண்டு என்ன தெரியுங்கிறது நமக்கே தெரியத்தானே செய்யுது. இவ்வளவு பலவீனமாக இருந்து கொண்டு நீ என்ன செய்யற? உண்டாயிருக்குங்களா தெரியுது, இது தன்னால் உண்டாயிருக்க முடியாதுன்னு விஞ்ஞானியே சொல்கிறான். இது கண்டிப்பாக சின்ன ஒரு ஒன்றும் இல்லாதிலிருந்து ஒரு திடீர்னு ஒரு அணு உண்டாக முடியாது. வெடிச்சா இவ்வளவு பிரம்மாண்டமான ஆற்றல் அதற்குள்ளே இருக்க முடியாது. அப்படி இருந்தால் கூட சிதறி ஓடிக்கிட்டே இருக்கணும், தவிர ஒன்றாக இணைத்திருக்க முடியாது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு கடவுள் துகள் இருந்து ஏதோ ஒன்று இருந்து கடவுளுடைய கட்டளைன்னு ஒன்று இருக்க போய்த்தான் அது உண்டாயிருக்கிறது என்று ஒரு சாத்தியம் இருப்பதாக ஒத்துக்கொள்கிறான். அது நிறுத்திக்க அந்த அளவுக்கு ஒத்துக்கப்பா நீ. அவனுடைய உயரம், கலரு, ஆற்றலாம் அதெல்லாம் உனக்கு தேவை வேணாம். அப்படி ஒருத்தன் இருக்கிறான், அவன் சூப்பர் பவர், சூப்பர் பவர் இதில் தெரியுது. வேலையை பார்த்து கண்டுபிடிக்கிறது, செயலை பார்த்து என்ன மாதிரி வேலை பண்ணி வச்சிருக்கிறான், அதை வச்சு அவனுடைய ஆற்றல் வழங்கலாம். அப்ப இறைவன் இருக்கிறான் என்பதும் ஆற்றலும் தான் அறிவை கொண்டு விளங்க முடியுமே தவிர அவனுடைய அட்ரஸ் விளங்காது. இவன் அட்ரஸ் கேட்கறான், அல்லாவுடைய அட்ரஸ் சொல்லு, கடவுளுக்கு அட்ரஸ் சொல்லி பார்த்துட்டு வரணுங்கிறான். அது எதுக்காவது அட்ரஸ்? நீ பொருளை பார்த்து அட்ரஸ் தெரியுமா?
ஃபுல் டீட்டெயில் தெரியுமா? பயோடேட்டாலாம் தெரியுமா? அப்போ இவன் என்ன செய்யறான்? பயோடேட்டா கொண்டா கொடு, அப்பதான் நம்புவேன். அவன் இருக்கிறான்னு தெரியத்தான் செய்யுது அறிவுக்கு. அவன் யாருங்கிறதுக்கு என்ன செய்யணும்? நீ பயோடேட்டா கூட கொடுன்னு கேட்குறான். இது அறிவா? இது சிந்திக்கிற முறையா? இது பகுத்தறிவா? பகுத்தறிவு உள்ளவர்கள் இப்படித்தான் உலகத்தில் எல்லாத்திலையும் நட பார்ப்போம். இதுல பேசின மாதிரி அனைத்தில் இருக்க முடியுமா? முடியாது. பகுத்தறிவாளர்கள் சில விஷயங்களை பார்த்து விட்டு அங்கங்க பேஸ்புக்கில் இந்த மாதிரிலாம் போடுறா, பெரிய பயங்கரமான கேள்வின்னு சொல்லி. அதுக்கு தான் அந்த பதில். வேற சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கு. இடையில சொல்லுகிற காரணம் என்னன்னு கேட்டால், மறுப்புங்கிற பேரில் இதுதான் பதிலாக கொண்டாந்து ஃபுல் டீட்டெயில் கொண்டாந்து காட்டுப்பா, நாங்கள் ஏன் மறுக்க போகிறோம் அப்படிங்கிறது பெரிய ஒரு வாதம் மாதிரியும் அறிவார்ந்த ஒரு வாதம் மாதிரி என்ன செய்கிறாங்க, எடுத்து வைக்கிறார்கள். இது அறிவு இல்லை, மடமையான வாதம். அது புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இது மறுபடி வருவோம். இந்த அணு வெடித்தது இல்லையா, வெடித்து இப்படி பல செதறி சூரிய சந்திரன் எல்லாம் வந்துச்சு, ஓகே, அதுக்கு உனக்கு ஆன்சர் பண்ண முடியலை. இப்படி அணுவில் இருந்து உயிருள்ள பொருள் எப்படி வரும்? விஞ்ஞானி சொல்ல சொல்லி பார்ப்போம். உயிருள்ளதாக இப்போ நம்ம ஆடு மாடு கழுதை அதெல்லாம் வந்திருக்கு, வெடிச்சு செதறி பூமி ஆயிடுச்சு. பூமியானவனு பூமியிலிருந்து என்ன வருது? ஆடு வருது, மாடு வருது, கழுதை வருது, குதிரை வருது, கொசு வருது, ஈ வருது, யானை வருது, எறும்பு வருது, இன்னும் ஃபேக்டரியா கிருமிகள் வருது, என்னென்னமோ வருது. கோடான கோடான உயிரினங்கள் வந்து இந்த பூமியில் இருக்கிறது. இந்த உயிரினம் எப்படி வரும்? ஒரு அணுவுல இருந்து இது உடைச்சி ஒரு மாவு உடைச்சிருந்தா அது மாவு தூளாக தானே இருக்கும், அப்போ இரும்பு தூளாக தானே இருக்கும். அதில் எப்படி உயிருங்கிற ஒரு சக்தி, உயிர் அது வளர்ச்சி டெவலப் ஆகிறது, வளர்ந்துக்கிட்டே போகுதே, விரிவடைகிறது வேற, வளர்ந்துக்கிட்டே போகுதே. இந்த தன்மை அதுக்குள்ள எப்படி இருந்தது? ஒரு பொருள் வெடிச்சு வந்தால் அதுக்குள்ள உயிர் உள்ள ஒன்று வரும் என்பதற்கு ஒரு லாஜிக்கை சொல்லி பார்ப்போம். எந்த ஒரு விஞ்ஞானியாலும் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அட்டை உயிர் உள்ளதாக வந்துட்டு போகுது, பகுத்து அறிவு உள்ளது எப்படி வரும்? ஒரு அணுவுக்குள்ள பகுத்தறிவு இருக்குமா? பகுத்தறிவு உள்ள ஒன்றிலிருந்து பகுத்தறிவு வரலாம். பகுத்தறிவு இல்லாத ஒரு பொருள் வெடிக்கிறது, அந்த அணுவுக்கு பகுத்தறிவு இருந்துச்சா? எந்த அணு முதலில் வெடித்ததோ அந்த அணுவுக்குள் பகுத்தறிவு இருந்ததா? அந்த அணுவுக்குள் உயிர் இருந்ததா? இல்லை. மின் சக்தியினால் ஓடுகிறது, அது ஒரு விஷயம். அறிவுங்கிறது மனுஷனுக்கு இருக்குல்ல, இந்த அறிவு என்பது எந்த அணுவின் மூலம் அது கிடைக்கும்? கிடைக்காது. அறிவு வருவதற்குரிய எந்த காரணத்தையும் எந்த விஞ்ஞானியும் சொல்ல முடியல. எப்படி இந்த அறிவு என்பது ஒரு மெட்டீரியல் கிடையாது, அறிவுங்கிறது ஒரு பொருள் கிடையாது தானே. இந்த அறிவு என்பது வந்து இது நல்லது, இது கெட்டது, இது பெருசு, இது சின்னது, இப்படி கால் இவ்வளவு நேரம் பேசுறோமே, இந்த தன்மையெல்லாம் கொண்ட ஒரு படைப்பு மனிதன் என்கிற ஒரு படைப்பு எப்படி வந்தது? பதில் இல்லை. விஞ்ஞான பூர்வ பதில் இல்லை. தர்க்க ரீதியாக சொல்ற இயற்கை கேட்டான். இயற்கை என்ன இயற்கை? அது அதுல என்ன இருக்குது அது வர்றதுதான் இயற்கையே தவிர, இதிலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டி வர்றது இயற்கையா? இதிலிருந்து இரும்புத்தூள் வர்றது இயற்கைன்னு சொல்லு. ஒரு பொருள் என்ன இருக்குமோ அது வெளிப்படுவது இயற்கையா? இது இயற்கைக்கு மாற்றமா?
இயற்கைக்கு மாற்றமான ஒரு செயலுக்கு இயற்கைன்னு காரணம் சொல்கிறேன். என்ன பாருங்களேன், எவ்வளோ மழுங்கி போகுதுன்னு. இது இயற்கைக்கு மாற்றம். அந்த அணுவிலிருந்து இதெல்லாம் வரும் என்பது, இவ்வளோ அறிவு வருவது என்பது அதெல்லாம் கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. அப்போ இதெல்லாம் நமக்கு சொல்லுகிறது, இறைவன் ஒருத்தன் இருந்தே தீர்கிறான். அவன் என்ன மாதிரியான அவனுடைய கோலம், வடிவம், அவனுடைய முகவரி நமக்கு அறிவுபூர்வமாக மார்க்கத்தில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கத்தில் சொல்ல நான் அறிவுபூர்வம் மட்டும் பேசுகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாவிட்டாலும் ஒரு அறிவாளி எடுக்க வேண்டிய முடிவு என்ன? இதை படைத்த ஒருவன் இருக்கிறான், அவன் சாதாரணமானவன் அல்ல, மகா சர்வசக்தன். இந்த ரெண்டு முடிவுக்கு வருவதற்கு பெயர் தான் பகுத்தறிவு. இன்னும் இறைவன் இருக்கிறான் என்பதை அறிந்து பின்பற்றுவது. படைத்த இறைவன் ஒருத்தன் பார்த்து கொண்ட சூப்பர் பவர் இருக்கிறான், இருந்தே தீருகிறான். நம்ம அப்பம்பாட்டன் சொன்ன நம்பி நாங்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்களே சிந்தித்து பார்த்தால் அதை விட பன்மடங்கு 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 அதிகமாக கடவுள் இருக்கிறான் என்ற நம்பிக்கை நமக்கு வர வேண்டும், வரும் என்பதற்கு இன்னும் பல சான்றுகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களை பார்க்கலாம்.